ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் டிஷ்யூ சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850 free shipping. Single colour தான் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த கலர் இந்த பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மார்க்கெட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ரா மேங்கோ சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து 1850 ஃப்ரீ ஷிப்பிங். இதில் வந்து நிறைய கலர் காம்போஸ் கொடுத்துருக்கேன். எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதோட க்ளோஸர் வியூஸும் இருக்குது. அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணி 5 to 7 டேஸில் ப்ராடக்ட் ரீச் ஆகிடும் உங்களுக்கு. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செமி கதான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1199 free shipping. Saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டைப்டு பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து செல்ஃப் ப்ளவுஸ் தான் வந்துடும். க்ளோசர் வியூவும் நான் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. Thank you.